திருக்குறள் நூற்றி முப்பது. நெஞ்சோடு புலத்தல். நெஞ்சே, காதலருடைய நெஞ்சம் அவரை என்னிடம் வராமல் இருக்க துணையாக உள்ளது. ஆனால் நீ எனக்கு துணையாக இல்லையே. நெஞ்சே, அன்பு இல்லாத காதலரை கண்டபோது அவர் என்னை வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் செல்கின்றாயே. நெஞ்சே, நீ அவர் பின் செல்வதற்கு காரணம் துன்பத்தால் அழிந்தவருக்கு நண்பர் இல்லை என்னும் எண்ணமோ? நெஞ்சே, நீ அவரோடு ஊடல் கொண்டு அதன் விளைவை உணரமாட்டாய். இனி காதல் கொண்டு உன்னை எண்ணப் போகிறவர் யார்? நெஞ்சே, காதலர் இல்லாத போது இல்லையே என்று அஞ்சுகிறாய். காதலர் வந்தால் பிரிவை எண்ணி அஞ்சுகிறாய். இதனால் எப்போதும் துன்பத்தையே அடைகிறாய். காதலரை பிரிந்து தனியே இருந்து அவருடைய தவறுகளை நினைத்தபோது என் நெஞ்சம் என்னை தின்பது போல துன்பம் செய்தது. காதலரை மறக்க முடியாத என்னுடைய மட நெஞ்சினோடு சேர்ந்து மறக்கக்கூடாத நாணத்தையும் மறந்து விட்டேன். உயிர்மேல் காதல் கொண்ட என் நெஞ்சம் பிரிந்த காதலரை இகழ்ந்தால் உயிர் பிரிந்துவிடும் என்று எண்ணி அவருடைய உயர்ந்த பண்புகளையே நினைக்கின்றது. காதலருக்கு துன்பம் வந்த போது உரிமையுள்ள நெஞ்சமே துணையாக விட்டால் வேறு யார்தான் துணையாவார்? காதலருக்கு உரிமையுள்ள நெஞ்சமே உறவாகாத போது அயலார் உறவில்லாமல் இருப்பது எளிதே ஆகும்.